அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு கோடாங்கி பேய் கீரா அவர்களின் ஒரு அழகான கிராமிய கதை. முதலிரவு அன்று முதலில் கையை பிடித்ததும் பிடித்த கையை கடித்தது அந்த பெண் பேய். சும்மாதானாக்கும் என்று சிரித்துக்கொண்டே சேர்த்து கட்டி பிடித்தான். மார்பில் பலமாகவே கடித்து விட்டது. பதட்டத்தில் திணறி போனான். விலகி நின்று அவளை கவனித்த போது பெருமூச்சு சூடாக துருத்தியிலிருந்து அடிப்பது போல வந்து கொண்டிருந்தது. கண்ணு மொழி பிதுங்கி வெளியே வந்துவிடும் போல பார்த்தாள் அவள் அவனை. என்ன இது என்று தெரியாமல் திகைத்தாலும் அனுபவம், கேள்வி ஞானம் எல்லாம் சமயத்தில் வந்து கை கொடுத்தது. எப்படியாப்பட்ட சமயங்களில் கொஞ்சம் விட்டுத்தான் பிடிக்கணும் என்று விலகி கொண்டான். இப்படி இது ஒரு கழுத்தாகாத பாய்மாடு என்று தெரிந்திருந்தால் எருதுகட்டுவில் காளை அண அணைக்கிறவனைப் போல எச்சரிக்கையாக அணுகி அணுகியிருக்கலாம் என்று தோன்றியது. அடுத்த பிடியை எப்படி போடலாம் என்று அவன் விலகி நின்று கொண்டு யோசித்த போது அவளுக்கு உடல் நடுங்குவதை கவனித்தான். நிதானப்படுத்த அவள் அருகே போனபோது நாகம் போல சீறினாள். சரி, இது கேள்விப்படாத புதுசாகத்தான் இருக்கு, அவசரப்பட வேணாம் என்று நினைத்து கல்யாண பாயை எடுத்துக்கொண்டு போய் தூர தள்ளி விரித்து நீட்டி நிமிர்ந்து படுத்து விட்டான். அவள் தரையில் உட்கார்ந்தபடியே ரெண்டு கைகளையும் முன்பக்கம் ஊன்றிக்கொண்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளவோ என்னவோ தலையை முன்னும் பின்னுமாக ஆட்டிக்கொண்டிருந்தாள். கதை இன்னைக்கு இம்புட்டு தான் என்று நினைப்பு வந்ததும் ஒரு குறுஞ்சிரிப்பானை உதட்டில் வந்து எட்டி பார்த்துவிட்டு போனது அவனுக்கு. திரும்பி சுவரை பார்த்து படுத்து கொண்டான். சவம் தூக்கமும் வராது போலிருக்கே என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அவனுக்கு தனது முந்திய முதலிரவு அனுபவம் ஞாபகத்துக்கு வந்தது. கல்யாணத்துக்கு முந்தியே அவளை கழுத்தாக்கி இருந்ததனால் இந்த சீற்றம் இல்லை. சூடு ஆற விசிற வேண்டிய தேவையில்லை. ஆரிய சொத்தை கூசாமல் பிணைந்து சாப்பிடுவதைப் போல அது. அடடா, பூமாரியைப் போல இனி தனக்கு யார் மனைவியாக வாய்க்க முடியும் என்று நினைத்தான். பூமாரி இவனுக்கென்றே பிறந்து வளர்ந்தவள். இவன் பேரில் தான் அவளுக்கு எவ்வளவு பிரியம், பரிவு, பாசம். சின்னஞ்சிறுசிலிருந்தே ஒன்னடி மண்ணடியாக பழகியதால என்னவோ அந்நியம் என்று தோணவே செய்யாது. அவள் திரண்டு நல்லா பழுத்த பிறகுதான் கல்யாணம் நடந்தது. என்றாலும் கல்யாணமெல்லாம் ஒரு அத்துக்குத்தானே, படைச்ச பிறகுதான் சாப்பிடணும் என்று இருக்கு. சமைக்கும் போது ருசி பார்க்காமல் எப்படி இருக்கிறது? மாம்பழத்தில் நல்ல பழுத்த பழமும் ருசிதான், ஒதப்பழமும் ஒரு ருசிதான், ஒத காயும் கூட ஒரு ருசிதான். பிஞ்சின் ருசியே தனி. எதை ருசித்தாலும் வயனமாக முறையாக கூறுகட்டத்தனம் இல்லாமல் ருசிக்கணும் என்று நினைத்தான்.
பூமாரி சிறுசில் ஒரு நாள் இவனுக்கு மாங்காய் கொண்டு வந்தாள். கூடவே உப்பும் மிளகாயும் அவளே செய்தும் காட்டினாள். பாறையை ஊதி சுத்தமாக்கிவிட்டு மாங்காயை தேய்க்கச் சொன்னாள். பிறகு மிளகாயும் உப்பும் அளவோடு கலந்தால் ருசியான பண்டம் கிடைக்கும். கிடைத்தது கிடைத்தது என்று குருட்டுக்கோழி போல எடுத்து விழுங்காமல் துளி துளியாக எடுத்து நாக்கில் தேய்க்க வேணும் என்று சொல்லித் தந்தாள் பூமாரி. கல்யாணம் முடிந்ததும் மூணு நாலு வருஷத்துக்கு குழந்தையே வேணாம் என்றுதான் பூமாரி சொன்னாள். இவனுக்குத்தான் முதலில் ஒரு குழந்தையை பெற்றுக்கிடுவோம் என்று இணங்க வைத்தான். பிறகுதான் தெரிந்தது அப்படி அவசரப்பட்டிருக்க வேண்டாம் என்று. ஆ, விதியை பிடிக்க யாரால் முடியும் என்று நினைத்து கொண்டான். வளைகாப்பு முடிந்து தாய் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். உள்ளூரில் ஒரு தெருவை தாண்டினால் தாய் வீடுதான். நினைப்பு அவளுக்கோ இவனுக்கோ வந்துவிட்டால் தெருவின் குறுக்காக ஒரே தாவலில் போய்விடலாம். ஒன்பதாவது மாதம் ஒரு நாள் மத்தியானம் திடீரென்று நினைப்பு வந்துவிட்டது. போய் நின்றான். வருவேன்னு தெரியும். ஆ மூஞ்சி. அப்படியா, பார்க்கலாமா? பார்க்கலாம். சரி. என்ன சரி? கிட்ட வராத. கூடாதுன்னா கூடாது. வருவேன். கூடாதுன்னா? எவன் சொன்னா கூடாதுன்னுட்டு? என்னத்துக்காக அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க? கூடாதுன்னது தானே. முற்றத்தில் என்ன வாய்ச்சித்தம் என்று பார்க்க மாமியா வந்தாள். வாங்க மருமகனே. ஆமா அத்தை. மகளை பார்த்து அன்போடு கடிந்து கொண்டு, அடி வெறுவாக்கலம் கெட்ட பொண்ணே, மாப்பிள்ளை உள்ள கூட்டிட்டு போய் பேசுடி. அம்மாவுக்கு தெரியாமல் அவனுக்கு வலிப்பு காட்டினாள். இருவரும் உள்ளே வந்ததும் அவன், மொத காரியம் இந்த வாயை கிழிச்சு நல்லா தைக்கணும் என்றான். அவர்களை உள்ளே அனுப்பிவிட்டு மாமியா முட்டை கோழியை தேடி கோழி கொண்டை பார்க்க போனாள். ஒன்பது மாதம் முடிந்து கனத்த வயிறு சரிந்தது. அவள் சொன்னாள், வராமல் இருந்துராதீரும், ஒன்பது மாசத்துக்கு மேலே ஆகிட்டது, வராமல் இருக்கிறது தான் நல்லது. யார் சொன்னா சுகமாய் பிரசவம் ஆகணும்னா அதெல்லாம் வரலாமாமா? யார் சொன்னது? பாட்டி தான் சொல்லிச்சு. சிரிப்பு வந்து விட்டது அவனுக்கு. ஆனால் பிரசவம் இவர்கள் நினைத்தது போல இல்லை. தலை பிரசவம், ஆஸ்பத்திரிக்கு போகணுமே என்கிறதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. பிரசவத்தின் போது குழந்தை படிவாசலை விட்டு இறங்கவே இல்லை, அப்படியே நின்று விட்டது. மூன்று நாட்கள் ஆகிவிட்டது. நாட்டு மருத்துவச்சிகள் கைவிட்டதுக்கு பிறகு ஆஸ்பத்திரிக்கு வண்டியில் கொண்டு போனார்கள். பெரிய உசுரும் போய்விட்டது. காலாகாலத்தில் வந்திருந்தால் வைத்தியக்கேரி பிள்ளையையும் காப்பாற்றி தாயையும் காப்பாற்றியிருக்கலாமே என்றார்கள். அங்கே விதியை பிடிக்க யாரால் முடியும் என்று சொல்லி சமாதானப்பட்டு கொண்டார்கள். நேற்று போல இருந்தாலும் பூமாரி போய் ஐந்து வருஷம் ஆகிவிட்டது. குடும்பத்துக்கும் சம்சாரி சோலிக்கும் நேரத்துக்கும் ஒரு கஞ்சி காய்ச்சி வைக்கவும் வீட்டில் ஒரு பெண்ணடி இல்லாமல் முடியுமா? பக்கத்து ஊரில் உள்ள நடுவுள்ள மாமன் மகள் வெள்ளை அப்பத்தான் பூத்தாள். ஆள் ஓங்கு தாங்காக அழகாக இருப்பாள். சடங்கோடு சேர்ந்து கல்யாணத்தை முடித்து வைத்து விட்டார்கள் இவனுக்கு. இந்த ரெண்டாவது முதலிரவு மாமியார் வீட்டில் தான் நடந்தது. வெள்ளை இந்த கூத்து பண்ணுவாள் என்று அவன் நினைக்கவே இல்லை. அவள் ஆடிக்கொண்டிருக்கும் விதம் அவனுக்கு சந்தேகமாக இருந்தது. பார்த்து கொண்டே இருந்தாள். எங்கேயோ பயந்திருக்கா. முதலில் முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டிருந்த தலை இப்போ ஆட்டுரலில் குழவி ஆடுவது போல வட்டமாக ஆட ஆரம்பித்தது. செடி சே குடிகட்டி போச்சு என்று பாயை உதறி தூக்கி கிடாசி விட்டு மச்சி விட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான். வாசப்படியில் தான் மாமியா தலை வைத்து படுத்திருந்தாள். மிதித்திருப்பான். பதறடித்து எழுந்தாள். என்னடா சா என்ன என்று கொண்டேன். உள்ள போய் பாருங்க உங்க மகன் பண்ற கூத்த என்று சொல்லிவிட்டு வெளியே போனான். பார்த்ததுமே தெரிந்து போய்விட்டது அம்மா காரிக்கு. அது கருப்பு கோளாறு தான் என்று. தொழுவத்தில் கிடந்து தோய்ந்து போன கட்டை விளக்கு வரை எடுத்துக்கொண்டு வந்து வெள்ளையின் உச்சந்தலையிலேயே போடு போடு என்று போட்டாள் ஓங்கி. ஓடிப்போ ஓடிப்போ, என் பிள்ளையோட வாழ்வா கெடுக்க வந்தியா, ஓடிப்போ என்று சொல்லிக்கொண்டேன். வெள்ளை மயங்கி தரையில் சாய்ந்தாள். பெத்தவள் உப்பு சொல்லி அழத் தொடங்கினாள். கூட்டம் கூடிவிட்டது. என்னமோ ஏதோ ஒன்று. செவ்வாய்க்கிழமையோ அதுவுமா தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு வெள்ளமாடம் கோயிலுக்கு எதுக்கு கண்ணி கழியாத பொண்ணு போகணுமா? சொன்னே கேட்டா தானே, நம்ம பேச்சை யாரு கேட்கா? பிள்ளையின் பாட்டி புலம்பினாள். கோடாங்கிக்காரனுக்கு ஆள் அனுப்பினார்கள். கையில் உடுக்கோடும் கை நிறைய எருக்கமிழார்களுமாக கோடாங்கிக்காரன் வந்து சேர்ந்தான். பூசை தொடங்கியது ஆர்ப்பாட்டமாய். உடுக்கை எடுத்து அடித்தான் கோடாங்கி. ஒவ்வொரு அடியும் மனித நரம்புகளை சுண்டுவது போல ஒலித்தது. உயர்ந்து கொண்டே வரும் உடுக்கோசை மனசுகளை என்னவோ செய்தது. உடுக்கோடு இசைந்து குரல் எடுத்து பாடி உலகத்திலுள்ள அத்த தேவதை அத்தனை தேவதைகளையும் தனக்கு துணைக்கு வரும்படி அழைத்தான். கொஞ்ச நேரத்தில் அவர்கள் அத்தனை பேரும் அவனுக்கு முன்னால் வந்து நின்றுவிட்டது போல அவன் முகம் சொன்னது. அவர்களை போற்றி வாழ்த்தி பாடினான். இப்போது உடுக்கின் ஓசை சுதி மாறி ஒலித்தது. வெள்ளையின் தலை சுழன்று சுழன்று சுதி ஓசைக்கு தக்கபடி ஆடியது. ஆடிய வேகத்தில் கூந்தல் அவிழ்ந்து முகத்தை மூடியது. பாடி அலுத்ததும் ஆடி அலுத்ததும் உடுக்கின் ஓசையை சற்றே நிறுத்தி அன்போடு கேட்டாள். தாயி, நீ யாரு தாயி? பேயிடமிருந்து பதிலில்லை. அது ஆடிக்கொண்டுதான் இருந்தது. திரும்பவும் அதே போல் கேட்டு, நீ யாருன்னு சொன்னா தானே தெரியும். பச்சை மண்ணை பிடிச்சி இப்படி ஆட்டுதையே தாயி, நீ யாருன்னு சொல்லிரு என்று கேட்டான் கோடாங்கி. அதுக்கும் அந்த பேய் பதில் சொல்லாமல் ஆடிக்கொண்டே இருந்தது. தாயி, உனக்கு என்ன வேணும்னாவது வாயை திறந்து சொல்லு, சொன்னா தானே தெரியும் என்று கேட்டுவிட்டு உடுக்கில் மெல்லோசை எழும்பிக் கொண்டே பாடினான். பட்டு துணி அணி வேணுமோ உனக்கு, பாங்கான வளவிக வேணுமோ, நட்டு நகையெல்லாம் தருவமே, நீ யாருன்னு சொல்லிரு தாயே. துடும் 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 துடும். பெண்டுகளை கேட்டு ஆசைப்படும்படியான நகைமணிகளின் லாவண்யத்தை வர்ணித்தான். அந்த பேய்க்கு நகைகள் பேரில் ஆசை இல்லை போலிருக்கு. அமைதியாக இருந்தது. உணவு வகைகள், பலகார பட்சணங்கள், புலவு வகைகளை வர்ணித்தான். அதுக்கும் அசையவில்லை. பார்த்தவர்களெல்லாம் வருத்தப்பட்டார்கள். இந்த கொட்டுக்கெல்லாம் அந்த பேய் ஆடாது என்கிற சொலவடைதான் ஞாபகத்துக்கு வந்தது. கோடாங்கி தனது கடைசி ஆயுதமான எருக்கமிளாரை எடுத்தான். பெண்டுகளின் கூட்டம் விரண்டு விலகியது. அங்காரமாய் கத்திக்கொண்டே அவளை அடி விளாசினான். அடி பொறுக்க மாட்டாமல் எருக்கமிளார்கள் சில்லு சில்லாய் தெரித்து ஓடின. பகவதியின் மேல் ஆணை வைத்துவிட்டு கேட்டான். ஜக்கம்மா பேரில் ஆணை வைத்து கேட்டான். கிணுங்கவில்லை பேய். அன்றைக்கு பூசை அத்தோடு முடிந்தது. பெண்டுகள் கலைந்து அவரவர் வீடுகளுக்கு புறப்பட்டார்கள். என்ன அதிசயமான பேயா இருக்கம்மா, ஆ கொஞ்சம் கூட ஏன்னே கேட்க மாட்டாங்கே என்று மூக்கில் விரல் வைத்து பேசிக்கொண்டே போனார்கள். மறுபூசை தொடங்குவதற்கு முன்னால் அன்று பகலில் கோடாங்கி வெள்ளையின் அம்மியிடம் வெள்ளையை பற்றிய பல விஷயங்கள் கேட்டு தெரிந்து கொண்டான். கோடாங்கிக்கு மதிய விருந்து பலமாக இருந்தது. வெள்ளை தலைமுழுகிவிட்டு முற்றத்தில் நின்று கொண்டு தலைமுடியை கோதி ஆறவிட்டுக் கொண்டிருந்தாள். கூந்தல் இரு தோள்கள் வழியே இறங்கி இடுப்புக்கும் கீழே பரவியிருந்தது. விரித்த கூந்தலுக்கிடையே தெரிந்த அவளுடைய அழகிய முகத்தையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தான் கோடாங்கி. இன்றைக்கு ராத்திரி எப்படியாவது அவள் தலையில் கல் ஏற்றி விடணும் என்று தீர்மானம் பண்ணி கொண்டான். ஆயிரம் கோழி தின்ற விறகு அவன். மடங்காத பேயை எல்லாம் மடக்கி பச்சை மண்கலயத்தில் அடக்கி பூமியின் கீழே தோண்டி புதைத்திருக்கிறான். பேய் பிடித்து அடங்காமல் கூத்தாடிய பெண்கள் பலர் தலையில் கல் சுமந்து கொண்டு போய் போட்டுவிட்டு அவனோடு திரும்பி வருகிற போது பேய்களை மாறி முகத்தில் சிரிப்பும் நாணமுமாக திரும்பியிருக்கிறார்கள். என்னிட்டியா பூச்சி காட்டுதே, இரு இரு, ராத்திரி பார்த்துக்கிறத உன்னே என்று வெள்ளையை பார்த்து கருவி கொண்டான். நடுராத்திரியில் பூசை தொடங்கியது. உடுக்குச் சத்தம் எப்ப கேட்கும் என்று காத்து கொண்டிருந்த பெண்டுகளின் கூட்டம் முழுமுழுவென்று வந்து கூடிவிட்டது. குழந்தைகள் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். பக்கத்து வீடுகளில் ஆண்கள் கோடாங்கிக்காரனை நினைத்து முணுமுணுத்தார்கள். பேயின் ஆட்டம் பலமாகத்தான் இருந்தது. கடைசியில் கோடாங்கிக்காரனின் இம்சையை தாழ முடியாமல் பணிந்து வந்து தான் யார் யார் என்பதையும் தனது கதை என்பதையும் ஆடிக்கொண்டே உடுக்கடி இசைக்கு ஏற்ப பாடிக்கொண்டே சொல்லிக் கொண்டு வந்தது.
ஒப்புச் சொல்லி அழுவதை போன்ற குரலில் பாடிச் சொன்ன கதையை பெண்டுகள் ஆர்வத்தோடு கவனித்து கேட்டார்கள். முதல் அதிர்ச்சி அது ஒரு பெண் பேய் இல்லை என்பது. ஒருவர் முகத்தை ஒருவர் வியப்போடு பார்த்து கொண்டார்கள். முதலில் அந்த பேய் ஒற்றைக்கால் மண்டபத்தின் சீரை புகழ்ந்து பாடியது. அதன் பிறகு ஒரு பெண்ணின் அழகை வர்ணித்து பாடியது. அந்த பெண் எப்படி தன் மனசை கொள்ளை கொண்டாள் என்று சொன்னது. பிறகு அது குலுங்கி அழ ஆரம்பித்தது. அவள் எப்படி தன்னை ஏமாற்றி மோசம் செய்தாள் என்று சொன்னது. சத்தியம் செய்து கொடுத்துவிட்டு இன்னொருவனை போய் கல்யாணம் செய்து கொண்ட தாங்க முடியாத அநியாயத்தை அழுது கொண்டே சொன்னது. முந்தானியை இழுத்து மூடி வாய் பொத்தி கேட்டுக்கொண்டிருந்த பெண்டுகள் கண்ணீர் சிந்தினார்கள். மூச்சு உலகலை முந்தானையில் சத்தமில்லாமல் துடைத்து கொண்டு கவனித்தார்கள். குறைந்த ஸ்தாயில் உடுக்கு ஒலித்துக் கொண்டிருந்தது. பேய் தொடர்ந்தது. வாழ்வு வெறுத்து போய் ஒற்றைக்கால் மண்டபத்தின் அருகே நின்ற புளிய மரத்தில் ஏறி கழுத்தில் கயிறு போட்டுக்கொண்டு நாண்டு கொண்டதையும் சொன்னது. பேயாக ஆகி ஒற்றைக்கால் மண்டபத்தையும் அந்த புளிய மரத்தையும் சுற்றி சுற்றி வாழ்ந்து கொண்டிருந்ததையும், அப்போது இவள் அங்கே தனிமையில் புளியும் பிஞ்சுகளை பறித்து தின்ன வந்தபோது பிடித்து கொண்டேன் என்றது. இப்போ அந்த இடத்திலேயே கொண்டு போய் விட்டுறோம், போறையா என்று கேட்டு எருக்கமிழாரண்டை கையில் எடுத்ததும் போறேன் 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 என்று ஒப்புக்கொண்டது. பேயின் தலையில் ஒரு தேய்ந்த கனமான அம்மிக்கல்லை தூக்கி வைத்து கிளம்பு என்றான் கோடாங்கி. தலையில் அம்மிக்கல்லை பிடித்து கொண்டு தலைவிரி கோலமாக புறப்பட்டது பேய். அந்த இருட்டில் கோடாங்கியும் பேயும் சுடலை காட்டில் இருந்த ஒற்றைக்கால் மண்டபம் புளிய மரத்தை பார்த்து போனார்கள். பேயை கொண்டு விடும்போது மற்றவர் யாரும் பின்தொடர்ந்து போவது வழக்கமில்லை என்பதால் அவர்கள் இருவர் மட்டுமே போனார்கள். மோசமான பாதை, பள்ளங்களும் திடீர் மேடுகளுமாக. அவர்களை அனுப்பிவிட்டு மந்தையிலும் ஊர் மடத்திலும் வருகைக்காக வீட்டாரும் ஊராரும் காத்து கொண்டிருந்தார்கள் தயாராக. வெகு நேரமாகியும் குலவை சத்தம் கேட்கவில்லை. விடிந்து கொண்டு வந்தது. சுப்பனாசாரி சொன்னார், என்ன தாட்டோட்டுன்னு தெரியலையே என்று சொல்லிவிட்டு கூந்தலை பிடித்து இழுக்கு இழுத்து மரத்தில் ஒட்ட வச்சு இரும்பு கொண்டியை அரைஞ்சிட்டு கல்லை வீசி எறிஞ்சிட்டு திரும்பி பார்க்காம வர வேண்டியது தானே என்றார். நன்றாக விடிந்து விட்டது. கிராம முக்கியஸ்தர்களும் கொண்டி காவல்காரரும் சுடலை காட்டுக்கு தேடி போனார்கள். கொஞ்சம் தூரத்திலேயே தெரிந்தது. அம்மிக்கல் அந்த மரத்தின் கீழே விழுந்து கிடந்தது. உடுக்கும் எருக்கு விழாரும் தனியே உருண்டு அனாதையாக கிடந்தது. கோடாங்கிக்காரன் மண்டை உடைந்து நைந்து மூளை பிதுங்கி மட்டமல்லாந்து கண்கள் நிலைகுத்து வாய் பிளந்து கிடந்தான். எங்கே வெள்ளை? காணலை அவளை. ஒற்றைக்கால் மண்டப புளிய மரத்தில் அந்த வட்டார பேய்களுக்கெல்லாம் தலைவனாக கோடாங்கி பேய் இருப்பதாக ஊர் பேசத் தொடங்கியது. முற்றும்.